பிக் பாஸோட மிகப்பெரிய ரூல்ஸ் வந்து அந்த ஷோவை நடத்துகிற ஹோஸ்ட்டை பற்றியோ அந்த ஹோஸ்ட் வந்து பண்ற விடயங்கள் அவர் பேசுகின்ற வார்த்தைகளுக்கு எகெயின்ஸ்டாவோ நீங்க வந்து தனியாவோ இல்லை வேறு நபர்களோடையோ நீங்க வந்து எதுவும் பேசக்கூடாது அப்படி என்பது பிக் பாஸோட அந்த 40 பக்கத்தில் இருக்கிற முதலாவது ரூல்ஸே வந்து அதுதான், சரிங்களா? ஸோ பொதுவாக இப்போ நம்மளோட வாழ்க்கையில பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ஒரு இப்போ பணக்கார வர்க்கம் இல்லை ரெக்கமெண்டேஷன் இல்லை இன்னொருத்தருடைய ஆதரவில் வந்தவங்க அவங்களுக்கு மேலே இருக்கிற உயர் அதிகாரிகள் சொல்றதை மதிக்க மாட்டாங்க. நான் தான் இது, எனக்கு இவன் என்ன சொல்றது அப்படின்ற ஒரு ஆட்டிடியூட்ல இருப்பாங்க. அருண் பிரசாத் வந்து பாத்தீங்க அப்படின்னா விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுக்கு எதிராக நிறைய வார்த்தைகள் பேசியிருக்காரு. நேத்தும் சரி இன்னைக்கும் சரி. அவருடைய ஆட்டிடியூட் என்ன அப்படின்னா முடிஞ்சா என்ன வெளியில அனுப்பிடா பார்ப்போம், என்ன தூக்குடா பார்ப்போம் அப்படின்ற மாதிரி அவர் பண்ண விடயங்கள் தமிழ் பிக் பாஸ் ரசிகர்களுக்கு மன உளைச்சலையும் இப்படிப்பட்ட ஒரு நபரை எதுக்கு இந்த ஷோல வச்சிருக்கணும் அப்படி என்பதையும் அதெல்லாத்தையும் தாண்டி இந்த நபர் இனி வருகின்ற ஷோக்களுக்கு ஒரு தவறான ஒரு முன்னுதாரணம். இந்த சீசன் 8 பொறுத்த வரைக்கும் அருண் பிரசாத், சௌந்தர்யா, ஜாக்லின் போன்ற நபர்கள் அவங்களுடைய அந்த பணக்கார திமிரத்தான் காமிச்சு கொண்டிருக்காங்க. ஸோ அருண் பேசின சில விடயங்கள் வந்து லைவ்லேயே கட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி பல தகவல்கள். அப்படி இருக்கக்குள்ள Arun Prasad officially evicted red card அப்படின்ற மாதிரி விடயம் அது வந்து வேறு பல பேரும் இன்று வந்து பேசியிருக்காங்க. நம்மளும் வந்து அதை பார்த்துடலாம். என்ன அப்படின்னா அருண் பிரசாத் டாஸ்க் பண்றாரான்னா இல்லை, டாஸ்க்கு தேவையான விடயம் பேசுறாரான்னா இல்லை, வாண்டட்டா வந்து போன சீசன்ல அவங்களோட அர்ச்சனா அப்ப அவங்க வந்து போன சீசன் பண்ணது வந்து பிரதீப் அப்படின்ற ஒருத்தர், அதுவும் வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்து எல்லாமே ப்ரீ பிளானட் பண்ணி போட்டு பிரதீப்போட பேரை யூஸ் பண்ணபடியா தான் அவங்க பண்ண விடயங்கள் மக்கள்கிட்ட எடுபட்டது. அப்ப மாயா பூர்ணிமாக்கு அவ்வளோ ஒரு நெகட்டிவிட்டி இருந்துச்சு. அங்க மக்கள் கொண்டாடுற பிரதீப் அண்ணனி இல்லை. ஸோ இவங்க பிரதீப்போட பேரை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. வெளியில இருக்க பிஆர் டீம் எக்கச்சக்கமா வேலை செஞ்சுது, கனெக்ட் ஆச்சு, டைட்டில் அடிச்சாங்க. பட் இங்க இவர் என்ன அப்படின்னா கோமாளித்தனமா இருக்கு. சிம்பிளா போன சீசன்ல பிரதீப் ஆண்டனி என்ற ஒருத்தர் இல்லாம இருந்திருந்தா, முதல் நாளே வராம இருந்திருந்தா அர்ச்சனாவும் இப்படிதான் மக்கள் வந்து கழுவி ஊத்திருப்பாங்க, சரியா? சோ அப்ப இங்க வந்து இவர் என்ன அப்படின்னா அருண் பிரசாத் பண்றது எல்லாமே கோமாளித்தனமா இருக்கு, வெறுக்கத்தக்க விடயங்களா இருக்குது. அவர் பேசுறதுல ஒரு அர்த்தம் கூட இல்லை. அப்படி இருக்கக்குள்ள இவர் வந்து ஹோஸ்டை பத்தி பேசின தவறான விடயங்கள், வீக்கெண்ட் நியாயம் கிடைக்காது அப்படின்ற மாதிரி ரஞ்சித்திட சொல்லியிருக்காரு. வீக்கெண்ட் எல்லாம் நியாயம் கிடைக்காது, நம்ம வெயிட் பண்ணி கொண்டிருக்க கூடாது, இறங்கி செஞ்சிடணும், உரிச்சிடணும் அப்படின்ற மாதிரியான வார்த்தைகள் இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்களையே இவர் வந்து ப்ரொவோக்கிங் பண்ற மாதிரி தான் கிடைக்கு, சரிங்களா? ஏன்னா வெளியில அந்த அம்மா அர்ச்சனா அம்மா அந்த வேலையெல்லாம் பார்த்து கொண்டிருக்காங்க. ஸோ ஒரு வார்த்தை. ரெண்டாவது, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கார்டா கொடுக்குறேன்னா கொடு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி. மக்களை, ரெட் கார்டு யார் கொடுப்பாங்க? முத்து கொடுப்பாரா? ஜாக்லின் கொடுப்பாங்களா? தீபக் கொடுப்பாரா? இல்லை அந்த வீட்டில் இருக்கிற யாராவது கொடுப்பாங்களா? இல்லை, யார் கொடுப்பாங்க? சேதுபதி அண்ணா அவர்கள் தான். போன இப்போ வீக்கெண்டில் கூட சேதுபதி அண்ணா அவர்கள் சொல்லியிருப்பாங்க, நான் ஏதாவது கார்டு கிட் கொடுக்கணுமா அப்படின்ற மாதிரி. ஸோ எகெயின் வந்து சேதுபதி அண்ணாவை இவர் சீண்டி இருக்காரு, ரெட் கார்டு கொடுக்குறேன்னா கொடுத்துட்டு போ அப்படின்ற மாதிரி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா மக்கள் செல்வனை வந்து சொல்லியிருப்பாரு, என்ன அருண் முறைக்கிறீங்களான்னு. ஏன்னா இப்போ வீக்கெண்டில் வந்து முறைச்சிருப்பாரு அவ்வளோ தூரம். இந்த ஜாக்லினும் சரி, சௌந்தர்யாவும் சரி, அருணும் சரி, ஒரே மாதிரி தான். அவங்களுக்கு வந்து அந்த விஜய் சேதுபதி அவர்களை பார்த்து முறைக்கிறது, அட்டிடியூட் காமிக்கிறது நிறைய பண்றாங்க. இந்த ஆள்கிட்ட அவர் டைரக்டாவே கேட்டு விட்டார், இப்படி என்ன அருண் முறைக்கிறீங்களாண்டு. வேற யாருமே இருந்தா கேட்டிருக்க மாட்டாங்க. டைரக்டா வெளியில அனுப்புறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணியிருப்பாங்க. இல்லைன்னா ஒவ்வொரு முறையுமே வச்சு செஞ்சிருப்பாங்க. ஆனா மக்கள் செல்வன் வந்து மனசுல எதுவுமே இல்லாம டைரக்டா கேட்டுட்டாரு. அதோட அவர் அழகா எக்ஸ்பிளைன் பண்ணாரு, நான் அவ்வளோ நடிச்சிருக்கேன், எனக்கு தெரியாதா நம்ம மனசுல என்ன இருக்குதுன்றதா முகத்துல வரும்னு. அப்ப அருணோட அந்த எச்சத்தனத்தை வந்து மக்கள் செல்வன் அங்கேயே சுட்டி காமிச்சாரு. மனசுல அதை வச்சுக்கிட்டு அவர் செய்யாம அவர் வந்து ஒரு பெரிய மனசோட அதை சுட்டி காட்டினாரு. ஆனா இந்த ஆள் வந்து அதை திரும்ப திரும்ப சுட்டி கொண்டிருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா, இவன் யாருக்குமே பயம் இல்லை, எனக்கு யாருக்குமே பயம் இல்லை அப்படின்ற வார்த்தைகளை வந்து சொல்லி கொண்டிருக்கான். அது வந்து உள்ளுக்குள்ள இருக்கிறவங்கள சொல்றான்னா இல்ல, வீக்கெண்டை தான் அவன் வந்து குறி வச்சு சொல்லி கொண்டிருக்கான். இப்படியான விடயங்கள் உள்ளுக்குள்ள இருக்கிற முத்து அவர்கள் ஒரு போட்டியாளரை இவன் அட்டாக் பண்றதே தப்பு, போட்டியாளரை பற்றி பர்சனலா பேசுறதே தப்பு. அப்படி இருக்கக்குள்ள இந்த ஆள் வந்து இந்த ஆள் பக்கம் நியாயமும் இல்லை, நேர்மையும் இல்லை. இன்னைக்கு கூட மூணாவது புறமோல ஏதோ படத்தோட டயலாக பேசுது. எது பேசுதுன்னா இது பேசுது, தொழிலாளர்கள் அப்படின்றது நேர்மையா இருக்கணும், இதா இருக்கணும், அரைச்சி உட்காரு அப்படின்ற மாதிரி தான் கிடந்துச்சு. சரிங்களா? இப்ப சீசன் 7 போய் எடுத்து பாருங்க, அர்ச்சனா பேசுற வார்த்தையில கேட்டா நமக்கு சிரிப்பு தான் வரும். அவ்வளோ. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த ஆளும் அதே ப்ரீ பிளான் வீட்டில இருந்தே பாடமாக்கிட்டு வந்திருப்பான். இந்த ஏன்னா இவனுக்கு தெரியும் தானே, இவனுக்கு வேண்டப்பட்ட நபர்கள் தானே பிக் பாஸ் டீமுக்குள்ள இருக்காங்க. ஸோ இந்தந்த டாஸ்க் வந்துச்சுன்னா இந்தந்த டயலாக் பேசணும்னு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருப்பான். சுய அறிவு இல்லை, ஆன் the spot create பண்ண தெரியாது. அப்போ இவன் வந்து பக்காவா ஃபுல் அட்டாக் வந்து சேதுபதி அண்ணாவை இவன் வந்து பண்ணியிருக்கான். ஒன்று. ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த டாஸ்கை கெடுக்கிறதே இவன் தான். இப்போ மூணாவது ப்ரொமோல தான் பண்ணது தனக்கு வந்தா தான் தெரியும் பண்ணுவாங்கல்ல, முத்து எப்படி படிப்பிக்கிறார் பாடம், அதுக்கு ஒரு வீடியோ ஒன்று வரும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த டாஸ்கை கெடுத்ததே இவன் தான். இப்போ தீபக் வந்து பார்த்தீங்கன்னா மனம் முடிஞ்சு போயிருக்காரு. காரணம் யாருன்னா இந்த கோமாளி பண்ண வடையன் தான். சரிங்களா? ஸோ இப்படி இந்த ஆள் வந்து பிக் பாஸ் ஷோவை கெடுக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்களுடைய ஆட்டத்தை கெடுக்கிறான், பார்க்குற மக்களோட அந்த விறுவிறுப்பை கெடுக்கிறான். இது மட்டும் இல்லாமல் இந்த ஷோ நடத்துகிற ஹோஸ்டையும் வந்து சண்டைக்கு இழுக்கிறான். இவன் ஒரு பக்கம் அப்படின்னா இவனுடைய பிஆர் அம்மா அர்ச்சனா அவங்க வெளியில இருந்து போன 2 வீக்குக்கு முதல் டைரக்டாவே முத்து பண்ணாத தப்ப முத்து பண்ணார் அப்படின்னு சொல்றான். இவன் பெண்களை பற்றி ஒரு தப்பான வார்த்தை பேசியிருப்பான். 6 2 வார்த்தை வரும். அது பெண்கள் வாழ்க்கையில நடந்த கொடூரங்கள். அதை இவன் வந்து ஒரு நகைச்சுவையா சொல்ல அதுக்கு ஸ்டாண்ட் பண்ணி அந்த அர்ச்சனா வந்து முத்து இல்ல இல்ல அவன் முத்துவ சொல்லல அப்படின்னு அந்த அம்மாக்கு அந்த வார்த்தையே தப்புன்னு தெரியல, இவனுக்கு அப்படி சப்போர்ட் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் மூணாவது வீக் வந்து மக்கள் செல்வனுக்கு அகேன்ஸ்ட் அந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டது, I stand with Arun அப்படின்னு. இந்த ஷோவை வந்து இந்த பணக்கார வர்க்கம் ரெக்கமெண்டேஷன்ல சிபாரிசுல போனவர்கள் கெடுத்து கொண்டிருக்காங்க. சரிங்களா? நான் ஆரம்பத்திலே சொன்னதான், அருண், சௌந்தர்யா, ஜாக்லின் இந்த ஷோவோட கருப்பு புள்ளிகள், அடுத்தவங்களுடைய ஆட்டத்தையும் சரி இந்த ஷோவையும் சரி கெடுத்து கொண்டிருக்காங்க அப்படின்னு. அது போன வீக் அந்த ரெண்டும் பண்ணுச்சு, இந்த வீக் இது பண்ணுது. ஸோ அப்போ இவங்களை பார்த்து இன்னொருத்தவங்க வந்து பண்ணுவாங்க. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப ஒரு தப்பான ஒரு எக்ஸாம்பிள் இந்த சீசனுக்கு மட்டுமில்லை, இனி வர்ற சீசனுக்கு. ஸோ இப்போ ஒரு டோக்கன் போய் கொண்டிருக்கு, அருணுக்கு ரெட் கார்டு கொடுக்கணும், வெளியில் அனுப்பணும் அப்படின்ற மாதிரி. கண்டிப்பாக ரெட் கார்டு கொடுத்து வெளியில் அனுப்புனா தான் இனிமேல் இப்படிப்பட்ட நபர்கள் அவன் அப்பங்காசுல வர்றவனோ இல்லை ரெக்கமெண்டேஷன் சிபாரிசுல வர்றவனோ நம்ம இப்படி ஹோஸ்ட்டுக்கு எகேன்ஸ்டா பண்ணாலோ இல்லை டாஸ்க்கு எகேன்ஸ்டா பண்ணாலோ இல்லை ஒரு கண்டஸ்டன்ட்ட பர்சனலாக அட்டாக் பண்ணாலோ, முத்துக்குமரன் அவர்களையெல்லாம் இவன் அவனுடைய ப்ரொஃபஷனலை வச்சு எவ்வளோ அட்டாக் பண்ணியிருப்பான் நேற்று, அதற்கு முதல் எல்லாமே மவுத் பீஸு உனக்கு வாய் மட்டும்தான் அப்படின்னு அவருடைய ப்ரொஃபஷனலை அவன் அட்டாக் பண்ணியிருப்பான். சரியா? ஸோ அப்போ முத்துக்கிட்ட மனதைரியம் இருக்கு, திறமை இருக்கு, அதனால வச்சு செய்யறாரு. இப்ப தீபக் அவ்வளவு பெரிய சீனியரா இருந்தாலும் அவர் வந்து இப்ப கூட அவருடைய அந்த ஆட்டத்தை பார்க்க முடியலன்னா இவன் பண்ண வேலை. அப்படி பல பேரோட மன நிம்மதியை இவன் வந்து கெடுக்கிறான் இந்த ஷோக்குள்ள. சரிங்களா? தானும் பண்ண மாட்டான், பண்றவனையும் பண்ண விட மாட்டான். ஸோ அப்படி இருக்கக்குள்ள ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்பணும், இல்ல சரவணன் சாரை சொல்லாம கொள்ளாம அனுப்பின மாதிரி இவனை அனுப்பிடணும் அப்படி என்பதுதான் மக்கள் ஒட்டுமொத்த பிக் பாஸ் பார்க்குற மக்களோட ஒரு கோரிக்கை, ஒரு விஷ் வந்து மக்கள் செல்வனுக்கு. சரிங்களா? ஸோ இதுதான் இப்போ நடந்து கொண்டிருக்கு மக்களே. நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.